மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் மனித எச்சங்கள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் கிணற்றில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளன. கிணற்றில் அகழப்பட்டுள்ள மண்ணை நாளை பரிசோதனைக்குட்படுத்துமாறு மன்னார் நீதவான் ஏ ஜி அலெக்ஸ் ராஜா உத்தரவிட்டுள்ளார்.
கிணற்றிலிருந்து மீட்கப்பட்ட தடயப் பொருட்களை பகுப்பாய்விற்கு உட்படுத்தி அறிக்கை பெற்றுக் கொள்ள வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அகழ்வு பணியின் போது கிணற்றில் சேதமடைந்த பகுதியை புனரமைக்க பிரதேச சபை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பாதுகாப்பான கட்டு இடப்படும் வரை போலீசார் அதன் பாதுகாப்பினை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை நிறைவடைந்ததன் பின்னர் நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய குறித்த கிணற்றை பொதுமக்கள் பயன்படுத்த முடியும் எனவும் மன்னார் நீதவான் ஏ ஜி அலெக்ஸ் ராஜா உத்தரவிட்டுள்ளார். திருக்கேதீஸ்வரம் பகுதியில் மனித எச்சங்கள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் கிணற்றில் இன்று மூன்றாவது நாளாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இன்று காலை முதல் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது சில தடயப் பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன. இன்றைய அகழ்வு பணியின் போது எலும்பு துண்டொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுமியொருவரின் ஆடையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட இருபத்தி ஐந்து சதம் நாணய குற்றியொன்றும் அலுமினிய பாத்திரம் ஒன்றின் பகுதியொன்றும் இன்று கண்டெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு ரூபாய் நாணய குற்றியொன்றும் இன்று கண்டெடுக்கப்பட்டது. மேலும் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான நான்கு மயான கற்களும் இன்று குறித்த கிணற்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்டன. அத்துடன் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு காலாவதியான மதுபான டின் ஒன்றும் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் முதல் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது சிறிய எலும்பு துண்டுகளின் பகுதிகளும் பல் ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் பகுதியில் மனித எச்சங்கள் இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் மூடப்பட்டுள்ள கிணற்றில் மன்னார் நீதவான் ஆசிர்வாதம் கிரேசியன் அலெக்ஸ் ராஜாவின் உத்தரவிற்கு அமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. காணாமற் போனவர்களின் உறவினர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகளால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த கிணற்றில் அகழ்வு பணிக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.